வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஈரான் இஸ்ரேல் இது ரெண்டுத்துக்கும் நடந்துக்கிட்டு இருக்க சண்டை. விஞ்ஞானம் விஞ்ஞானம்னு சொல்லிட்டு விஞ்ஞானம் விஞ்ஞானம்ன்ட்டு அதை பின்னாடி போய் கடைசியில் எங்கே போச்சு பார்த்தீங்களா இல்லையா? எல்லாம் அடித்து பிடிச்சிட்டு நிற்கிறாங்க. கேட்டால் விஞ்ஞான வளர்ச்சி விஞ்ஞான வளர்ச்சின்னு இங்கே பெரியார் குரூப்புங்கிற ஒன்று தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். முதல்ல விஞ்ஞானங்கிறது ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை தான் பயன்படுத்த முடியும், எல்லாத்துக்குமே அதை பயன்படுத்த முடியாது. புரிஞ்சுதா? விஞ்ஞான வளர்ச்சி வந்து தான் உணவில் வந்து நஞ்சு கலந்தது, அதுக்கு முன்னாடி அது கிடையாது. விஞ்ஞான வளர்ச்சி வந்து தான் பால் அப்படிங்கிறதுல A1 AB2ன்ட்டு நஞ்சு கலந்துச்சு. இப்போ இந்த விஞ்ஞான வளர்ச்சி தான் இன்றைக்கி ஆயத்தம் தான் அணு ஆயுதம் போட்டுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு செத்துக்கிட்டு கிடக்குறாங்க. இதை தான் பெரியார்கள் வந்து பெரியாரிஸ்டுகள் இந்த திராவிடம் அப்படிங்கிறது விஞ்ஞானம் வந்துருச்சு, வெங்காயத்தை வளர்ந்துருச்சு. இன்றைக்கி விஞ்ஞான வளர்ச்சி டிவி அது இதுன்னு வந்தது தான் ஆபாச படங்கள் அதிகம் தென்படுது.